அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரம் செல்றதுனால இந்த மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜ வாழ்க்கை கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சனி பகவான் கர்ம பலன்களை வழங்குபவராக கருதப்படுகிறார். அதனால தான் சனி பகவானினுடைய கிரக மாற்றங்கள் ரொம்பவும் முக்கியமானதாக பார்க்கப்படுதுங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள்ல சனி பகவான் தன்னுடைய ரா ராசியை தன்னுடைய இடத்தை மாற்றுகிறது அப்படின்னும் போது அதற்கு அப்படின்னே ஒரு தனி பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீதிமானாக விளங்கக்கூடியவர் அப்படின்னு சொன்னால் சனி பகவான். இவருடைய ராசி மாற்றமோ சரி நட்சத்திர மாற்றமோ சரி அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்படும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மார்ச் மாதம் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் பார்த்தோம்னா சனி பகவானானவர் புரட்டாதி நட்சத்திரத்தினுடைய மூன்றாவது பாதத்தில் நுழைய போகிறார். இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலையுமே ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரத்திற்கு திரும்புவது சில ராசிக்காரர்களினுடைய அதிர்ஷ்டத்தை அதிகரிக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது இந்த பதிவில் சனி பகவானினுடைய இந்த நட்சத்திர மாற்றத்தால் அதிர்ஷ்டத்தை அடைய போகக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் குறிப்பாக இந்த மூன்று ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை அனுபவிப்பாங்க. அந்த மூன்று ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதில் நாம் மூன்று அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி அப்படின்னு பார்த்தோம்னா கடகராசி அன்பர்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புரட்டாதி நட்சத்திரத்திற்கு செல்வது அவர்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கப் போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சனி பெயர்ச்சியால் அவர்களினுடைய தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். மேலும் அவர்கள் அதிகாரத்துடன் பணிகளை முடிக்கவும் முடியும். வேலை வாழ்க்கையில புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் அவர்களினுடைய தொழில் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். மேலும் அவர்களினுடைய வாழ்க்கை துணையுடன் தரமான நேரத்தை செலவிடவும் முடியும். நீங்க பணியிடத்துல பொறுப்புடன் செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். அவர்களினுடைய உழைப்புக்கும் முயற்சிகளுக்கும் பாராட்டு கிடைக்கப்பெறுவீங்க. கடகராசிக்காரர்களினுடைய ஆரோக்கியம் இந்த காலகட்டத்துல மிகவும் சிறப்பாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வணிகர்கள் பல்வேறு ஒப்பந்தங்கள்ல இருந்து எதிர்பாராத லாபத்தை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சமூகத்துல அவர்களினுடைய நற்பெயரும் மரியாதையும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறும். அரசியல் மற்றும் அரசு துறையுடன் தொடர்புடைய நபர்கள் அதிக லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கு சென்று தங்களுடைய தொழில் இலக்குகளை முழுமையாக அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். வேலை வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வுகள் மற்றும் அதிக வருமானம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அவர்களினுடைய பேச்சுல மென்மை நிறைந்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானினுடைய இந்த நட்சத்திர பெயர்ச்சி அப்படிங்கிறது பல வகைகளில் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நல்ல பலன்களையும் வாரி வழங்கக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. இதனால் அவர்களினுடைய வாழ்க்கையில நல்ல பல மாற்றங்களை அவர்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். நல்ல நல்ல பொருளாதார வளமை நிறைந்து காணப்படுவாங்க. வீட்டிற்கு தேவையான ஆடம்பர வசதியான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறும். மொத்தத்தில் தங்களுடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய யோகத்தை அளிக்கக்கூடிய வகையில் இந்த பெயர்ச்சியானது அமைகிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி கன்னி. கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவானினுடைய நட்சத்திர மாற்றம் பல வகைகளில் யோகத்தையும் நல்ல பலன்களையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். இதனால அவர்களினுடைய வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அவர்களின் பேச்சில் மென்மை நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். தொழில் வாழ்க்கையில அவர்கள் எதிர்பார்க்காத புகழை பெறுவாங்க. வேலை வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வுகள் மற்றும் அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று தங்களுடைய தொழில் இலக்குகளை முழுமையாக அடையவும் முடியும். ஆனா நீங்க உங்களுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி கன்னிராசிக்காரர்கள் வெவ்வேறு ஒப்பந்தங்கள்ல இருந்து பெரும் லாபத்தையும் பெறலாம். அவர்களுக்கு அவர்களினுடைய முயற்சிகள் நேர்மறையான பலன்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறும்.
அதே மாதிரி வணிகர்கள் பல்வேறு ஒப்பந்தங்கள்ல இருந்து எதிர்பாராத லாபத்தையும் பெறுவாங்க. மேலும் வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் தங்களுக்கு இருக்க பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் நீங்க பணியிடத்துல பொறுப்புடன் செயல்படுறீங்க அப்படின்னா உங்களுடைய பணியிடத்துல வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படுவதோடு தங்களுக்கு உயர் அதி உயர் அதிகாரியும் பாராட்டுகளை வழங்குவதோடு சில சலுகைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. பணியிடச் சூழலும் தங்களுக்கு சாதகமான நிலையில இருக்கு. அதனால உயர் அதிகாரிகள், சக பணியாளர்கள் அனைவருமே உங்களுக்கு ஒத்துழைப்புடன் நடந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு தான் சொல்லணும். வேலை வாழ்க்கையில புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. அவர்களின் தொழில் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாம தங்களுக்கு சிறப்பான பலன்கள் இந்த நட்சத்திர மாற்றத்தின் காரணமாக உருவாகுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தங்களுடைய ஆரோக்கியமும் இந்த காலகட்டத்தில் மேன்மை அடைந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சிறிதளவில் இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. அடுத்து நாம பார்க்க போற ராசி மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு புரட்டாதி நட்சத்திரத்துல சனி பெயர்ச்சி நடைபெறுவது நல்ல பலன்களை அளிக்கப் போகிறது. அவர்கள் பணியிடத்துல செய்யும் முயற்சிகளுக்கு பாராட்டப்படுவாங்க. சமூகத்தில் அவர்களினுடைய நற்பெயரும் மரியாதையும் அதிகரிக்கும். மேலும் அவர்களின் முயற்சிகள் நேர்மறையான பலன்களை தரும். அரசியல் மற்றும் அரசு துறையுடன் தொடர்புடைய நபர்கள் அதிக லாபத்தை ஈட்டுவாங்க. வணிகர்கள் பல்வேறு ஒப்பந்தங்கள்ல இருந்து எதிர்பாராத லாபத்தையும் பெறுவாங்க. மேலும் வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. மாணவர்களுக்கு கல்வி வாழ்க்கையில வெற்றி கிடைக்கப்பெறுவாங்க. மேலும் அவர்களின் தன் நம்பிக்கை அதிகரித்து காணப்படும். அவர்களின் அனைத்து முயற்சிகளுக்கும் ஆரோக்கியம் உறுதுணையாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று தங்களுடைய தொழில் இலக்குகளை முழுமையாக அடையவும் முடியும். ஆனா நீங்க கொஞ்சம் உங்களுடைய பணியிட சூழல்ல கவனமாக இருப்பதும் அவசியமான ஒன்று. அதே சமயம் மற்றொரு புறம் தேவையற்ற செலவுகளை கொஞ்சம் தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னா பணத்தை தங்களால் சேமிக்கவும் முடியும். பொறுப்புடன் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. குடும்பமாகட்டும் அல்லது பணியிடமாகட்டும் பொறுப்புடன் செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக தென்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். தங்களினுடைய கடின உழைப்புக்கும் முயற்சிகளுக்கும் இந்த காலகட்டத்தில் தக்க பலன்கள் நிச்சயம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரும். வேலையில்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கப் பெறுவாங்க. அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் இல்ல மற்றவர்களுக்கு இந்த காலம் ஒரு உகந்த ச உகந்த ஒரு முன்னேற்றத்தையும் வெற்றியை தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடைவதோடு மட்டும் இல்லாமல் கணிசமான லாபத்தையும் தங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. இந்த காலம் உங்களுக்கு பெரும்பாலும் சிறப்பான நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து வகைகள்லையுமே சாதகமான நிலைகள் உருவாக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதன் காரணமாக இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாகவும் ஒரு சாகம் தரக்கூடிய காலமாகவும் அமைய பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.